Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றாவது வசனம், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய தேவன் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை அவர் நினைக்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, இப்பொழுது தேவன் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். நமக்கு வேண்டிய சகல நன்மைகளை தேவன் தந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய தேவன் நம்மை தாழ்வில் நினைத்தவர். பாருங்க, இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் கர்த்தர் கிருபையாய் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களை அவர் நினைத்திருக்கிறார். உங்களுடைய தாழ்வில் உங்களை நினைத்திருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் அவரை உயர்த்தும் பொழுது சொல்லுகிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களை நினைத்து உங்களோடு கூட கர்த்தர் இருந்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மையும் குடும்பத்தையும் வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தி வந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, கிட்டத்தட்ட அவங்க நானூறு வருஷம் அவங்க அடிமைத்தனத்தில் இருந்தாங்க எகிப்துல. ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவர்களை கைவிடவில்லை. அந்த அடிமைத்தன தனத்திலும் அந்த தாழ்விலும் தேவன் அவர்களை நினைத்தருளினதினாலே அவர்களை ஆண்டவர் விடுவித்தார். பாருங்க, சாதாரணமான ஒரு விடுதலை அல்ல, ஒரு பெரிய விடுதலையை கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அதே போல இன்னைக்கு உங்க வாழ்க்கையில விசுவாசத்தோடு சொல்றேன், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை நீங்க துதிக்க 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 உங்க வாழ்வு இன்னும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாளை நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருக்கணும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது, எங்களை நினைச்சீங்களே, எங்களை இந்த மாதத்தில் இதுவரைக்கும் கொண்டு வந்தீங்களேன்னு சொல்லி கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கிருபையினால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.